இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் நிகழ்வின் வழியாக மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய அந்த திருப்பாடல் தொன்னூற்று ஆறு, இறைவசனங்கள் பத்து முதல் பதிமூன்று முடிய. நாம் முன்பே அறிந்ததைப் போல இந்த திருப்பாடல் ஒரு மறைபோதக திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் தாமே நம்மிடத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம், எனது புகழை நீங்கள் பறைசாற்றுங்கள், உலக மக்கள் எல்லோருக்கும் சென்று அதை நீங்கள் அறிவியுங்கள் என்று கூறுகிறார். இதோ இறைவசனம் பத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, வேற்று இனத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். அப்படி என்றால் கடவுள் நம்மை படைத்தவராக இருக்கிறார், நம்மை மீட்டவராக இருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்தவராக இருக்கிறார். அவர் படைத்த எல்லாமே நல்லதென கண்ட இறைவன் நம்மையும் நல்லவர்களாக படைத்திருக்கிறார். எனவே அவர் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நாமும் அவரது ஆட்சிக்கின் கீழ் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து அந்த இறை வசனங்களை நாம் படிக்கின்ற பொழுது இறைவன் தாமே எப்படி நம்மை ஆட்சி செய்கிறார், ஏன் எதற்காக அவர் ஆட்சி செய்கிறார்? இதோ விவிலியமானது சொல்கிறது, இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தையும் ஆண்டவர் தாமே படைத்திருக்கிறார். எல்லோருமாக சேர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று தாவீது ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கிறார். இதோ ஏசாயா புத்தகத்திலே நாம் கவனிக்கின்றோம், முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இறை வசனம் பதினாறிலே நாம் படிக்கின்றோம். விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் கடவுள் ஒருவரே. உலகில் உள்ள அனைத்து அரசுகளுக்கும் அவர்தாமே கடவுளாக இருக்கிறார். எனவே அவர் படைத்த அனைத்தும் ஆண்டவருக்கு மகிமைப்படுத்த வேண்டும், அவரை வணங்க வேண்டும். அதைத்தான் சங்கீத ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கிறார். அவரால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் சிறப்பான விதத்திலே விண்ணுலகம் மகிழ வேண்டும், ஏன் மண் உலகமும் மகிழ வேண்டும். அந்த மண் உலகிலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த மண் உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆண்டவரை நினைத்து களி கூற வேண்டும். அவர் செய்த அற்புதங்களை நினைத்து நாம் களி கூற வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். இதோ தொடர்ந்து சங்கீத ஆசிரியர் கூறுகிறார், கடலும் அதில் உள்ள மீன்களும் யாவையும் கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். கடல்களோடு மட்டுமல்லாமல் வானத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்தும் ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். இதோ வயல்வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். மரங்களும் மரங்களை சார்ந்த அனைத்து பொருட்களும் ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். இப்படியாக ஆண்டவரை அனைத்து உலகத்தோரும், அனைத்து உலகில் உள்ள பொருட்களும், அனைத்து உலகில் உள்ள உயிரினங்களும் புகழ்ந்தேத்துங்கள். ஏனென்றால் அவர்தாம் நம்மை படைத்தவராக இருக்கிறார். அவரது ஆட்சிக்கின் கீழ்தான் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். அவர் உண்மையோடும் நீதியோடும் நமக்கு நீதி வழங்கக்கூடியவராக, நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராக, நமது கஷ்டங்களை போக்கக்கூடியவராக, திடமாக நீதி வழுவாமல் அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நமக்கு நீதியை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் வாசிக்கின்ற பொழுது பதிமூன்றாவது இறைவசனம் மிக தெளிவாக சொல்கிறது. இறைவன் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார், அதனுடைய நோக்கம் என்ன என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதோ நான் வாசிக்கிறேன். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பை வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடனும் மண்ணுலகை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். ஆக இந்த உயிரினங்கள் அனைத்தையும், நில உலகிலே இருக்கக்கூடிய அனைத்தையும் நீதியுடனும் மக்களாகிய நம் அனைவரையும் உண்மையுடனும் அவர் நடுத்தீர்க்க வர இருக்கின்றார். இது அவரது தீர்வையிலே எந்த விதமான பாகுபாடும் இல்லை. அவர் நேரிய வழியில் நம் அனைவருக்கும் தீர்ப்பினை கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இசையாஸ் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவசனம் மிக அழகாக சொல்கிறது. ஆண்டவரே நமது நீதியின் தலைவர், அவரே நமக்கு நீதியினை வழங்குகின்றார், அவரே நீதியின் வேந்தனாக இருக்கிறார், அவரே நமக்கு மீட்பளிப்பவராக இருக்கிறார். தொடர்ந்து நாம் படிக்கின்றோம். இரண்டு கொரிந்தியர் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது இறைவசனத்திலே, நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நடுவர் இருக்கையின் முன்பாக நிற்க வைக்கப் போகிறோம். நாம் அனைவருமே இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியின் அறிக்கையின் முன்பாக நாம் நிறுத்தப்பட இருக்கின்றோம். அப்பொழுது நாம் உடலோடு வாழ்ந்த இந்த மண்ணுலகிலே நாம் வாழ்ந்த பொழுது நாம் செய்த அனைத்து நன்மை தீமை காரியங்களுக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும். இறுதி நாள் என்று ஒன்று வருகின்ற பொழுது நாம் செய்த நன்மைத்தனம் தீமைத்தனம் அனைத்தும் நமது கண் முன்பாக வெளிப்படுத்தப்படும். அத்தகைய நன்மைக்கு தகுந்தாற்போல நமக்கு வெகுமதியும், தீமை செய்திருந்தோம் என்றால் அதற்கான தண்டனையும் கொடுப்பவராக ஆண்டவர் தாமே இருக்கிறார். ஆக அவர் யாருக்கும் பாகுபாடு பார்ப்பதில்லை. நாம் செய்த நல்ல காரியங்களுக்கு ஏற்றாற்போல் நமக்கு பலனையும், தீமைகள் செய்திருந்தோமே என்றால் அதற்குரிய தண்டனையும் வழங்கக்கூடியவராக இறைவன் தாமே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அத்தகைய வல்லமை பொருந்திய மகிமை பொருந்திய வியத்தகு செயல்களால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்து வரக்கூடிய அந்த இறைவனை நாம் ஒவ்வொரு நாளும் பாடி புகழ்ந்தேத்துவோம். ஏனென்றால் அன்பு இறைவன் நம் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறார். நம்மை காத்து பராமரித்து வருபவரும் அவராகத்தான் இருக்கிறார். நம்மை படைத்த பொழுது நல்லதென்னு கண்ட அந்த இறைவன் நம்மை தீர்ப்பிட வருகின்ற பொழுதும் நீதியுடனும் நேர்மையுடனும் நடந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் நீயும் நல்லவனாக நீயும் நல்லவளாக இருக்க வேண்டும் என்பதுதான். இறை வார்த்தையின்படி நடந்து இறைமகன் இயேசு கிறிஸ்துவையும் கடவுளையும் போற்றி புகழக்கூடிய நல்லதொரு உன்னத உள்ளம் கொண்டவனாக, புதியதொரு பாடலை பாடக்கூடியவராக, உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டு இறைவனோடு இணையக்கூடிய இறை ஆசிரை பெறக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவனாக வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனது சித்தமாக இருக்கிறது. இதோ நாம் அனைவரையும் ஆண்டு வழிநடத்தி வரக்கூடிய அதே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து காத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.